அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் 17ஆம் தேதிக்கு பிறகு அதிரடியான மாற்றம், மிக முக்கியமான சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில், இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை மீனராசிக்காரர்களுக்கு ஆராய்ந்து பார்க்கும்போது, மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக குருவை விட்டு விலகி பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் நுழைகிறாருங்க. ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்திற்குள் வருவது பல்வேறு வகையிலான பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, நெருக்கடிகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் தந்தை இடத்திற்கு உரித்தான ஐந்தாம் இடத்தில் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற சூரியன் அமர்வதால் தந்தை வழி உறவு முறையில் மறக்க முடியாத சம்பவம் ஒன்று நடப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உள்ளது. இந்த தருணத்தில் உங்களுடைய வயதிற்கு ஏற்றவாறு மீன ராசிக்காரர்கள் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உருவாகிறது. எனவே மிக பெரிய அளவிலான சிக்கல், சிரமம், தடை, தாமதம் தகர்த்தெறியப்பட்டு அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான திருப்பங்களை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த வேளையில் உண்டு. பொதுவாகவே சூரியன் ஜன்மம், அஷ்டமம், விரயம் மற்றும் அர்த்தாஷ்டகம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடம் இந்த இடங்களில் சஞ்சரிக்கும் போது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்த மாட்டார். ஆனால் அந்த நான்காம் இடத்தை விட்டு விலகி ஐந்தில் நுழைவதால் எதிர்பாராத சம்பவம் ஒன்று உறுதியாகவே நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிச்சயமாக மீன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே நெருக்கடிகளை தவிர்த்து மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. ஏனென்றால் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியாக யோகாதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பது மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை மிகவும் வலுவாக லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் பதிக்கிறாருங்க. ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற கிரகமாகவும் முதன்மை கிரகமாகவும் இருக்கக்கூடிய சூரியன் நவ கிரகங்களிலே முதன்மையானவராகவும் முதலும் முடிவுமாகவும் பார்க்கப்படுகிறார். சூரியன் இல்லை என்றால் நவ கிரகங்களின் இயக்கம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அதிரடியான மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலும் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற ஒரே கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து லாபஸ்தானத்தை பார்ப்பதால் தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறார். லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் ரெட்டிப்பு லாபம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நன்மையை இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது வயதிற்கு ஏற்றவாறு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உடல் நலத்தில் பரிபூரணமான மிக வலுவான நல்ல முன்னேற்ற வாய்ப்பு எதிர்பாராத சம்பவமாக கைகூட போகிறது. அதோடு மட்டுமல்லாது கல்வி சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சி உங்களுடைய வயதிற்கு ஏற்றவாறு உண்டு. அது மட்டுமல்லாது புதிய வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான சந்தர்ப்பங்களை, லாபஸ்தானத்தை வலுவாக பார்க்கக்கூடிய சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் அமர்ந்து மிக முக்கியமான சம்பவமாக உங்களுடைய வாழ்வில் மறக்க முடியாத சம்பவமாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் கணிக்க முடியாத அளவிற்கு சிறப்பான மாறுதல் சூரியனின் அமைப்பால் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு மீனராசிக்காரர்களுக்கு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான அமைப்பில் ராசியின் அதிபதியான குரு பகவான் வலுவாக சுகஸ்தானத்தில் வலுவாக வலம் வருகிறாருங்க. நன்மை நிறைவான அமைப்பை ரெட்டிப்பு பலன் என்று சொல்லக்கூடிய வகையில் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான். எனவே நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் தங்கு தடையின்றி மீன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பால் கிடைக்க இருக்கிறது. மேலும் இந்த வேளையில் மீன ராசிக்காரர்களுக்கு ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரன் மிக வலுவாக ஆட்சி பலத்தை இழந்து ராசியின் அதிபதியான குருவுடன் இணைந்து சுகஸ்தானத்தை வலு சேர்க்க போகிறார். குரு சுக்கிர யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக மாற்றி கொடுக்கிறாருங்க. ராசியின் அதிபதியும் ராசியின் உச்ச அதிபதியும் இணைவது மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சனி பகவான் ஜென்மத்தில் அமர்ந்திருந்தாலும் சங்கடங்களை தவிர்க்கக்கூடிய வகையில் பல கிரகநிலைகள் வலுவாக வலம் வருகின்றன. ஆனால் இந்த வேளையில் உணர்ச்சி வசப்பட்டு எடுத்தோம் கவிர்த்தோம் என்று அதிரடியாகவும் தடாலடியாகவும் எந்த ஒரு பணியையும் முடிவையும் எடுப்பது நிச்சயமாக தவிர்க்க வேண்டும் என்பதை திட்டவட்டமாக சனி உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். விரயத்தில் ராகுவும் யோகஸ்தானத்தில் கேதுவும் இருப்பதால் வீண் விரய செலவுகளை மங்களகரமான சுப விரயங்களாகவும் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய வகையில் சிறப்பான தருணமாகவும் மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. வசதியை மேம்படுத்துதல், ஆடம்பரமான சௌகரியமான வசதியை மேம்படுத்துதல் போன்ற அனைத்தும் உங்களுடைய வாழ்வில் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் நிறைவாகவே மீன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ருண ரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய மங்களகாரகரான செவ்வாய் சப்தமத்திற்குள் நுழைகிறார். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் பல மடங்கு நன்மை நிறைந்தவையாக உறுதியாகவே மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே திட்டமிடுதலை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக வித்யாகாரகரான புதன் ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பிற்கு மாறுகிறார். எனவே பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுகிறது. பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நன்மை நிறைந்ததோடு ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் புத ஆதித்ய யோகம் நிறைவாக கிடைப்பதால் ஸ்தானத்தை சூரியனுடன் இணைந்து பார்ப்பதால் உறுதியாகவே பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உண்டு. சந்திரனும் வளர்பிறை சந்திரனாக வலம் வரும்போது சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. குழப்பம், சிக்கல், தடுமாற்றம் போன்ற அனைத்தையும் விளக்கக்கூடிய வகையில் புதிய கண்ணோட்டத்தோடு பல்வேறு வகையான பணிகளை இந்த தருணத்தில் சூரியன் மீன ராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை போன்றவை சுமூகமான தீர்வு கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தந்தை வழி உறவு முறைகளில் மிக சிறப்பான நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய அற்புதமான தருணமாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. அரசாங்கம் சார்ந்த பணிகளில் விண்ணப்பிக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு வெற்றி உறுதியாக உண்டு. புதிதாக பல்வேறு வகையான சலுகைகளுக்காக விண்ணப்பிப்பது மற்றும் மானியம் மற்றும் அனுமதி பெறுவதற்காக விண்ணப்பிப்பது போன்ற காரியம் எதுவாக இருந்தாலும் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதை தெளிவாக சிந்தித்து சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் சூரியனுக்கு உகந்த நாளாக கருதக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள திருக்கோவில் ஒன்றில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.